வணக்கம் மக்களே, நான் உங்கள் பருவதமலை கடைக்காரன்.
சிவபெருமானை பத்தின நம்பிக்கை எப்போ வரும் பார்த்தீங்களா?
மக்களே, இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நீங்க எந்த உறவெல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்களோ, எந்த உறவெல்லாம் மாறாம நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சோமோ, எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்துல கூட கை கொடுத்து தூக்கி விடும்னு நினைச்சோமோ, எல்லாமே ஒரு காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்றா நம்மளை விட்டு விலகும்.
இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்திருந்த கார்த்திகை தீபத்துக்கான பருவதமலை அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு வந்து மலை ஏறத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, நாளைக்கு வந்து மழை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மேலே ஏறத்துக்கு அலோவ் பண்ண மாட்டாங்கன்ட்டு சொல்லிட்டாங்க.
அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது அப்பதான் வர ஆரம்பிக்கும். எல்லாருமே போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில கூட மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை, யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத நம்பிக்கை, ஒரு உத்வேகம் வந்து நமக்குள்ள ஏற்படும்.
அதனால் மக்கள் எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், முடிஞ்ச அளவுக்கு வயசானவங்க குழந்தைங்களாம் நாளைக்கு வரணும்னு பிளான் பண்ணியிருந்தா தவிர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களே, கடை வைக்கிறதுக்கு வந்து இன்னும் பர்மிஷன் கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அது நம்முள்ள இருக்கின்ற சிவன் நமக்கு தருகின்ற ஆறுதல் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த
கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஈவினிங்குள்ளே வந்து கடை இருக்கா இல்லையான்றதை வந்து ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மலை ஏற பிளான் பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக நாளைக்கு வந்து வெதர் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குன்றதை நான் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க மக்களே. நன்றி மக்களே.